வெளிப்படுகின்ற போது நாம் Quran Hadhees இலும் தெரிந்த பண்பு. இப்ப பாருங்க, நீங்கள் தெரிந்தது கரெக்டா வருது, எந்த ஒரு முரணும் கிடையாது. அப்ப சிபாத்துகளை எல்லாத்தையும் அறிஞ்சு ஆகணுங்கிற கிடையாதுங்க. அந்த அளவுக்கு எந்த மனிதனும் கிடையாது. அல்லாஹ் பற்றி முழுமையாக யாரும் செய்ய முடியாது. லா துத்ரிகுல் அப்சார் வஹுவ யுத்ரிகுல் அப்சார். அங்க இத்ராக் என்றாலே கல்வி ஞானம். எந்த ஒரு பார்வையும் இறைவனை முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டான், தெரிந்த வரைக்கும் நம்ம செய்வோம், அதுதான் உண்மை. அதனால இதை வைத்துக் கொண்டெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. இன்னொன்னு அர்த்தம் சொன்னா, நேரடியான அர்த்தம் ஒரு விஷயத்தை ஒப்புக்கொண்டாங்க. இப்போ நேரடியான அர்த்தம் உள்ள இடங்களும் இருக்குதுங்க. சில கட்டங்கள்ல நேரடியான அர்த்தம் கொடுக்க கூடாது, வேற அர்த்தம் தான் கொடுக்கணும். ஒப்புக்கொண்டாங்க, இதைத்தான் நாங்க எதிர்பார்த்தது சொல்லிட்டீங்கல்ல. இந்த இடத்துல அப்படிதான் நேரடி அர்த்தம் கொடுக்காதீங்க. அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு அது முரணாகுது, அல்லாஹ்வுடைய சிறப்பு அது குறைக்குது. அதனால பொருத்தமான அர்த்தம் கொடுங்க.
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதர் எடுத்து வைக்கிற வாதம் தவறு என்பதற்கு கஷ்டமில்லாத வழி என்னன்னு சொன்னா அவர் தனக்குத்தானே முரண்படுவது. அது பளிச்சுன்னு தெரிஞ்சு போயிடும். இப்ப யாரு இல்லைன்னு சொல்றாங்களோ அவங்க ஆதாரம் வைக்க வேண்டியது இல்லை. நானா சொன்னேன்? இதுக்கு முந்தின அமர்வுல அவர் தான் சொன்னாரு. இப்ப என்ன செய்யறாரு? சிலதுக்கு வைக்கவும் வேணும், சிலது வைக்கவும் வேணாம். நான் என்ன சொல்லணும் அதையே சொல்றாரு. அப்ப முதல்ல ஒரு சாப்பிட்றதுக்கு முந்தி வேற மாதிரி சொன்னாரு. இப்ப சாப்பாட்டுக்கு அப்புறம் உட்கார்ற அமர்வுல இப்படி சொல்றான்னு மக்களுக்கு வழங்காதா? இது என்னமோ நான் எடுத்து வச்ச மாதிரி சொல்றேன். அவர் தான் சொன்னாரு இல்லைங்கிற நான் ஆதாரம் காட்டணும் அப்படின்றார். அதே மாதிரி வந்து எதை வந்து ஒரு கேள்வி கேட்டு பதில் சொல்ல முடியாம நிக்கிறோமோ அதை ரெண்டாவது தடவை எடுத்து வச்சான்னு வைங்க, பதில் சொல்லாம, அதுவும் பாத்திலுக்கு ஆதாரம். இப்ப வந்து அவனை போல் எதுவும் இல்லை, இந்த ஆயத்தை ஆதாரம்னு சொன்னார். வலைசக மிசலிகி செய்யும்னு சொன்னாரு. வலம் எக்குல்லஹு குஃபுவன் அஹதுன்றார், அவனுக்கு நிகரா யாரும் இல்லைன்னு. இதை வச்சு என்ன வாதம் வச்சாங்க? இறைவனுக்கு உருவம் இருக்குன்னு சொன்னா அவனை போல எதுவும் இல்லைன்றதுக்கு மாற்றமா போயிரும். உருவம் இல்லைன்னு சொன்னா அப்படி வராதுன்றாரு. நம்ம என்ன சொன்னோம்? உருவம் இல்லாத விஷயங்களும் உலகத்து நிறைய இருக்கிறது. அதன்படி பாத்தீங்கன்னா அவனை போல எதுவும் இல்லைன்னு சொன்னா உருவம் இல்லாதவைகளுக்கு நீங்க ஒப்பானது ஆயிருமே, இது எப்படி வைக்கிறீங்கன்னு கேட்டோம். இதை ஆன்சர் பண்ணிட்டு மரம் எடுத்து வைக்கணும். அதை ஆன்சர் பண்ணாம பகல் பூரா அதை விட்டுட்டு உங்கள்ட்ட ஆதாரமா இல்லைன்னு என்ன செய்யறாருன்னா, எது முனை மழுங்கின ஆயுதமோ உடைஞ்சு போச்சோ அதை மறுபடியும் கொண்டாந்து வைக்கிறீங்க. அப்படின்னா எனக்கு பதில் சொல்லுங்க. அல்லாஹ் கேட்கறாங்கிறீங்க, மனுஷன் கேட்கறான், அவனை போல எதுவும் இல்லை, அதனால கேட்க மாட்டான். அல்லாஹ் பாக்குறாங்கிறீங்க, அவனை போல எதுவும் இல்லை, அதனால அல்லாஹ் பார்க்க மாட்டான். அதுல மருத்துவமா? அப்ப அவனை போல எதுவும் இல்லை என்று நீங்க புரிஞ்சுக்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டீர்களே ஆனால் அல்லாவுக்கு பண்பும் இல்லை, ஒண்ணுமே இல்லைன்னு ஆயிரும், அல்லாவே இல்லைன்னு ஆயிரும். அப்ப அவனை போல எதுவும் இல்லைன்னு இதான் அர்த்தம். அவனுக்கு பார்வை இருக்கிற நம்ம பார்வை போல இல்ல, அதே மாதிரி உருவம் இருக்கு நம்ம உருவம் போல இல்ல, முடிஞ்சு வச்சுக்காத, எதனுடைய உருவம் போலவும் இல்லை.
அப்படி வச்சோம்னா அவனை போல எதுவும் இல்லைங்கிற வசனத்துக்கு மாற்றமா வருமா? அப்ப இவ்வளவு நேரம் தனக்கு தானே மறுப்பு சொல்றார். மத்தியானம் அவர் என்ன சொல்லி கொண்டிருந்தாரோ அதை மறுத்து பேசுவதற்கு அவர் இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டதை நீங்கள் பார்த்தீர்கள். அடுத்து என்ன நம்ம கேட்கிறோம்னு கேட்டா, அதாவது அந்த Hadhees திருப்பி வருவோம். ஏன்னா ஒரு Hadhees ஐ வைத்து நிறுவிட்டு அடுத்ததுக்கு போகணும். அப்ப அல்லாஹ் அந்த மக்கள்லாம் காத்திருக்கும் பொழுது அல்லாஹ் அந்த மக்கள்கிட்ட வருகிறான், ஒரு உருவத்தில் வருகிறான். இப்ப நீங்க சிந்திச்சு பார்க்கணும், ஒரு பண்பில் வருகிறான்னு சொன்னா இதுக்கு லாஜிக் இருக்கா? மனிதர்கள்ட்ட ஒரு பண்புல வர்றானா, பண்புல வர்றது எப்படி பாக்குறது? ஏற்கனவே வந்த பண்பு இருக்குத, அது அல்லாத வேற ஒரு பண்பில் வந்தான்னு சொன்னா பண்பில் வர இயலுமா? அப்படி வந்தா கூட மனுஷனுடைய கண்ணுக்கு அந்த பண்புல வர்றதை பார்க்க இயலுமா? மனுஷன் கூட பண்பை காட்டுறான், அந்த ஆளை காட்டி தான் பண்பை காட்ட இயலுமே தவிர பண்பை தனிச்சு காட்ட இயலுமா? பார்த்தார்கள் சேர்ந்து வருதே, அதான் டாபிக். அதனால அந்த பண்பு கிண்புலாம் எடுபடாதுன்னு சொன்னா அதுக்கு ஆன்சரே இல்லை. என்ன கேட்கிறாங்க? அவன் காலை திறந்து காட்டுவான் இருக்கிறது, அப்ப ஏற்கனவே காலை பார்த்திருக்கிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. அதுவும் ஆய்வு குறைவுனால வரக்கூடிய ஒரு கேள்விதான். ஏனென்று கேட்டால் அல்லாஹ் Quran ல சொல்றான், நம்ம உம்மத்த முகமதியாவை பத்தி சொல்லும் பொழுது லி தகூனு சுஹதா அலன் நாஸ், நீங்கள் எல்லாம் மக்களுக்கு சாட்சி சொல்லுவீங்க, மறுமை நாள்ல சாட்சி சொல்லுவீங்க நல்லா சொல்றான். அப்ப ஒவ்வொரு நபியையும் பார்த்து அல்லாஹ் கேட்பான், நீங்கள் எல்லாம் மக்களுக்கு எடுத்து சொன்னீர்களா? அந்த உம்மத்தெல்லாம் சொல்லுவாங்க அவங்க எடுத்து சொல்லலன்னு. உடனே அல்லாஹ் என்ன கேட்பான், நீங்க எடுத்து சொன்னதா சொல்றீங்க, உங்களுக்கு யாரு சாட்சி? உடனே அந்த நபிமார்கள்லாம் சொல்லுவாங்க, உம்மத்தை முகமதியா சாட்சியா இருக்கிறாங்க, முகமதுடைய உம்மத்தை வந்து சாட்சி சொல்லுவாங்க. உடனே அல்லாஹ் நம்மள்ட்ட கேட்பான், ஆமா அந்த நபிமார்கள் கரெக்டா தான் எடுத்து சொன்னார்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்ப அல்லாஹ் கேட்பான், உனக்கு எப்படி தெரியும் அந்த நபிமார்கள் அந்த மக்களுக்கு எடுத்து சொன்னாங்கன்னு? நீ அந்த காலத்துல வாழ்ந்தியா? உனக்கு எப்படி தெரியும்? நீ தான் Quran ல சொல்லியிருக்கிறீங்கள, உன் தூரத்தை தான் சொல்லியிருக்கிறாங்க, நபிமார்கள்லாம் ஒழுங்கா எடுத்து சொன்னாங்கன்னு அதை நம்பி நாங்க சாட்சி சொன்னோம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த கால் வந்து திறக்கப்படும் என்று Quran ல இருக்கிறது. Quran ல இருக்கிறதை முஃமின்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும், அறிந்து வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் Quran ல நமக்கு அல்லாஹ் சொல்லி தந்தானே, கால் திறக்கப்படும் தானே, அதையே ஆதாரமா காட்டுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் திறந்து காட்டுறான். பார்த்ததான் திரும்பி பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. கேள்விப்பட்டதையும் கூட என்ன செய்யலாம், ஆதாரமா எடுத்துக்கொள்ளலாம். இவங்க கேள்விப்பட்டிருக்கிறாங்க, Quran ஐ ஓதி இருக்கிறாங்க, யௌம யுக்ஷஃபு அன் சாக்கிங்கிற வசனத்தை படித்திருக்கிறார்கள். அப்ப அந்த நாள்ல வந்து கால் திறக்கப்படும் இருக்கிறது, அதான் பெரிய அத்தாட்சி என்று அறிந்து வைத்திருக்கிறத கேட்டா பத்தாதா? காலை பார்த்திருக்கணுமா? ஏற்கனவே ஏற்கனவே துன்யாவில் ஒண்ணு பார்க்கலான்னு ஆயிடுச்சே, உங்கள் இறைவனை நீங்கள் மரணிக்க முன்னால் பார்க்க முடியாதுன்னு ஆயிடுச்சே, எப்படி பார்த்திருப்பாங்க? அப்ப நமக்கு அந்த ஆயத்தை வைத்து வழங்கி கொண்டார்களே ஆனால், இந்த இந்த Hadhees ஐ அடிப்படையாக வைத்து வழங்கி கொண்டார்களே ஆனால் இது ஒரு குழப்பமாக தெரியாது. இதுக்கு அடுத்து அடுத்து இன்னொரு ஆயத்தையும் போட்டுருவோம். அதாவது இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குல்ல? சரி, இதை வந்து ஒரு ஆதாரம் தெளிவாக்கிட்டோம். இல்ல இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கட்டும், நம்ம மக்களுக்கு தானே பேசுறோம். தெல்ல தெளிவா தெரிந்த உண்மை என்ன செய்யறாங்க, அவங்க மறுக்கிறாங்க. அவங்கள வியாக்கியானம் கொடுத்து கொண்டு அல்லாஹ்வும் ரசூலும் எப்படி அல்லாஹ்வை பற்றி சொன்னார்களோ அதை மனமுரண்டாக மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விருப்பம் இல்லை, அவர்கள் பிடிக்கவில்லை, அவர்கள் சின்ன வயசுல சொல்லி கொடுத்து விட்டார்கள், அது உட்கார்ந்து இருக்குது. ஆனா மறுமையில் அதெல்லாம் நிக்காது. அல்லாஹ் அல்லாஹ் பயந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக நம்ம சொல்லுகிறோம், தஜ்ஜாலை பற்றி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கிறோம். எதை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, தஜ்ஜாலை பற்றி நான் உங்களுக்கு எச்சரிக்கிறேன், மற்ற நபிமார்கள் எல்லாம் செய்யாத ஒரு எச்சரிக்கையை நான் உங்களுக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, தஅலமூன அன்னஹு அஅவரு, அவன் வந்து ஒரு கண் ஊனம் உள்ளவன். தஜ்ஜால்ங்கிறவன் வந்து நொல்ல கண்ணன் வாங்கல்ல, ஒரு கண் ஊனம் உள்ளவனாயிருப்பான். ஆனால் அன்னல்லாஹ லைஸ பிஅவர், உங்களுடைய இறைவன் வந்து ஒரு கண் ஊனம் உள்ளவன் இல்லை. எதுக்கு இதை சொல்றாங்கன்னு கேட்டா, தஜ்ஜால்ங்கிறவன் தன்னை அல்லான்னு சொல்லுவான், நான் தான் இறைவன் என்று அவன் வாதிடுவான். இறைவன் வாதிடுவதற்கு தகுந்த மாதிரி அவன்கிட்ட ஒரு சொர்க்கம் இருக்கும், அவன்கிட்ட நரகம் இருக்கும். சொர்க்கம்னு சிலதை காட்டுவான், நரகம்னு சிலதை காட்டுவான், செத்தவனை உயிராக்கி கூட காட்டுவான், பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டி விட்டு என்ன செய்வான், நான் தான் இறைவன் சொல்லுவான். அப்ப நான் தான் இறைவன் சொல்லும் போது ரசூலுல்லாஹ் எச்சரிக்கிறாங்க, அதை நம்பிராதீங்க. ஏன்? அவன் மூஞ்சில் பாருங்க ஒரு கண்ணு தான் இருக்கு, உங்க இறைவன் வந்து ஒரு கண் ஊனமானவன் இல்லை, ஒரு கண் ஊனத்தோட வந்துகிட்ட இறைவன் சொன்னா நீங்க நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக புகாரியில மூவாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, எட்டாயிரத்தி நானூத்தி ஏழு, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு, ஏழாயிரத்தி நூத்தி இருபத்தி மூணு, ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி அஞ்சு, நாலாயிரத்தி நானூத்தி ரெண்டு, மூவாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது ஆகிய எண்கள் எல்லாம் இந்த தஜ்ஜாலை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை பண்றாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஃபமா ஹஃபியா அலைக்கும் மின் ஷானிஹி, அவனை பற்றிய செய்தி உங்களுக்கு தெரியாது அல்ல, ஃபலைஸ யக்ஃபா அலைக்கும், உங்களுக்கு மேலும் தெரியாது கிடையாது, அன்ன ரப்பக்கும் லைஸ அலாமா யக்ஃபா அலைக்கும், உங்கள் இறைவன் உங்களுக்கு தெரியாதவன் இல்லை, இன்ன ரப்பக்கும் லைஸ பிஅவர், அவனை பார்த்து ரப்பு நினைச்சிடாதீங்க, உங்க ரப்பு வந்து ஒத்த கண்ணன் கிடையாது, உங்கள் இறைவன் ஒரு கண் உள்ளவன் கிடையாதுங்கிறாங்க. அப்ப இறைவனுக்கு உருவம்னே ஒண்ணு இல்லைன்னு சொன்னா தஜ்ஜால் வருவான், இறைவன் வா, உருவத்தோட வர்றான்ல, அதனால மறுத்துருங்கன்னு சொல்லல. உருவத்தோட வர்றதே பத்தாதா? ஒருத்தன் உருவத்தோட வந்து நான் தான் அல்லாங்கிறான், அதுக்கு என்ன மறுப்பு சொல்லணும்? நீ உருவத்தோட இருக்கிறடா ரப்புக்கு எதிராக உருவம் போடா நாயன் இருக்கலாமே. ஆனா ரசூலுல்லாஹ் எப்படி தர்றாங்க? உருவத்தோட வருவான், நான் தான் ரப்பும்பா, ஆனா அவனுக்கு ஒரு கண்ணு டேமேஜா இருக்கும், உங்கள் இறைவனுக்கு ஒரு கண்ணு டேமேஜ் ஆனவன் கிடையாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? அது ஒரு அடையாளமாக எடுத்து காட்டுகிறார்கள். இதுவும் புகாரில் நாலாயிரத்தி நானூத்தி நாலாயிரத்தி நானூத்தி மூணாவது Hadhees இல் இருக்கிறது. இன்னொரு அடையாளம் சொல்றாங்க, ரெண்டு அடையாளம். இன்னொன்னு என்னன்னு கேட்டா, நீங்க இறைவன் தான் மௌத்தாவர் வரைக்கும் இறைவனை பார்க்கல, ரெண்டாவது அடையாளம் அதையும் சொல்றாங்க. தஅல்லமு அறிந்து கொள்ளுங்கள், அன்னஹு லங்கரா அஹது மின்கும் ரப்பஹு அஸ்ஸவஜல்ல ஹத்தா யமூத், மரணிக்கிற வரைக்கும் உங்கள யாரும் இறைவனை பார்க்க முடியாது. இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னாவில் மாட்டிக்கிற கூடாதுங்கிறதுக்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு அடையாளத்தை மக்களுக்கு சொல்றாங்க. ஒண்ணு, இறைவனை மூத்தா போன பிறகு தான் பார்க்க முடியும். அதை யாபகத்துல வச்சுக்கிறீங்க. அப்பவும் உருவத்துக்குள்ள அடக்குறாங்க, பார்க்க முடியும்னால என்ன அர்த்தம்? உருவத்துல கொண்டாந்து அடக்கி போடுறாங்க. ரெண்டாவது அடையாளம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, உங்க இறைவன் வந்து நொல்ல கண்ணன் கிடையாது, நல்ல கண்ணன் உங்க இறைவன். நொல்ல கண்ணா இருப்பான் இவன், நொல்ல கண்ணு உள்ளவன் என்ன செய்ய முடியாது, இறைவனா இருக்க முடியாது என்று சொல்லி தஜ்ஜாலை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கிறாங்க. அப்ப ஜாமிஉல் கலிமாக, அதாவது எதையும் வற்றுக்கமாக சுருக்க தெளிவாக பேசக்கூடிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு இந்த அடையாளத்தை சொல்லணுமா? இது ஒரு அடையாளமா? உருவமே இல்லைன்னு எதாவது தேவையாங்க? உருவமே தஜ்ஜாலுக்கு அல்லாஹ் உருவமே இல்லைன்னு வைங்க, தஜ்ஜாலை பத்தி எவன் அல்லான்னு நினைப்பான்? உருவம் தான் இல்லை, அதே போதுமா நமக்கு? அட நீ கண்ணு முன்னாடி நிக்கிற, நீ எப்படா இறைவனா இருப்பேன்னு சொல்லிட்டு போயிருவோமே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அவன் கண்ணே காட்டும், அவன் அல்லாஹ் இல்லைன்னு காட்டும். ஒரு கண்ணு டேமேஜா இருக்குல்ல, அதுவே அல்லாஹ் இல்லைன்னு காட்டிடும், அல்லாஹ்வுக்கு டேமேஜான கண்ணு கிடையாது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிப்பது எதை உங்களுக்கு காட்டுகிறது? ஏன் எச்சரிக்கணும் தஜ்ஜாலை பத்தி? உருவம் இல்லை உருவம் இல்லைன்னு விளங்கி இருந்தா அந்த எச்சரிக்கை தேவையே இல்லையே. தஜ்ஜால் நம்ம ஏமாறவே மாட்டோமே, உருவத்தோட வர்றான் அல்லாஹ் உருவம் இல்ல போலான்னு போயிருவோமே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவன் என்று தன்னை சொல்லி பெரிய பெரிய அற்புதங்களை எல்லாம் சொல்லி உங்களை வந்து வழிகெடு